திருவுக்கும் திருவாகி செல்வா தெய்வத்துக்கரசே. தெய்வத்துக்கரசனாக திகழக்கூடிய அயோத்தி ராமனை பிரார்த்தித்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். துளசியும் சுத்தமான நீரும் நெய்வேத்தியமாக வைத்து சிவன் நாராயணனை வழிபட்டால் போதும், வாழ்நாள் முழுவதும் மன நிம்மதியுடன் கூடிய ராஜயோகம் கைகூடும் என்பதை விளக்கும். யார் ஒருவர் தினமும் நாராயணனின் இருபத்தி நாலு திருநாமங்களை ஜபிக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் மன நிம்மதியுடன் கூடிய ராஜயோகம் கைகூடுவதோடு பிறவி முடிந்த பின்னும் மேலுலக இன்பங்களை அனுபவித்து இறுதியில் நாராயணன் திருவடிகளை திருவடிகளை அடையலாம். இந்த எளிமையான திருநாமங்களை காய காலையில் நீராடியவுடன் மாலையில் விளக்கேற்றியவுடன் சொல்லலாம். தினமும் ஜபிக்கும்போது துளசியும் சுத்தமான நீரும் நைவேத்தியமாக வைத்து வழிபட்டால் போதும். இருபத்தி நாலு திருநாமங்கள். ஓம் கேசவாய நமக, ஓம் சங்கர்ஷணாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் பிரத்யும்னாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் அனிருத்தாய நமக, ஓம் விஷ்ணவே நமக, ஓம் புருஷோத்தமாய நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் அதோக்ஷஜாய நமக, ஓம் திரிவிக்ரமாய நமக, ஓம் லக்ஷ்மீ நரசிம்மஹாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஜனார்தனாய நமக, ஓம் ரிஷிகேசாய நமக, ஓம் உபேந்திராய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் ஹரையே நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் கிருஷ்ணாய நமக. தூங்கும்போது கெட்ட கனவுகள் வந்து நம்ம தூக்கத்தை கெடுக்குமால் கெடுக்காமல் இருக்க இந்த ஸ்தோத்திரத்தை படுக்கையில் அமர்ந்து கூறிவிட்டு தூங்கலாம். காலை எழுந்தவுடனே கண் விழித்துடன் முதலில் சொல்ல வேண்டிய மந்திரம் அச்சுதம் கேசவம் விஷ்ணும் ஹரிம் சோமம் ஜனார்தனம் ஹம்சம் நாராயணம் கிருஷ்ணம் ஜெயேத் துர்ஸ்வப்ன சாந்தையே. தன் இரண்டு உள்ளங்கைகளை பார்த்து ஒரு தடவை மேலே உள்ள ஸ்லோகத்தை சொல்லவும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்வாங்கு. லலிதா சகஸ்ரநாமம் பிறந்த வரலாறு. அம்பிகையின் துதி நூல்களில் முதலிடம் வசிப்பது லலிதா சகஸ்ரநாமம். இதை உபதேசித்தவர் ஹயக்ரீவர், உபதேசம் பெற்றவர் அகஸ்திய முனிவர், உபதேசம் செய்தவரும் சாதாரண மனித மாணவ சாதாரண மாணவர் அல்ல. உபதேசம் பெற்றவரும் சாதாரண மாணவர் அல்ல. பிரம்மதேவரிவரும் இருந்து அசுரன் ஒருவன் வேதங்களை கவர்ந்து போனபோது மகாவிஷ்ணு ஹயக்ரீவர் குதிரை முகம் கொண்டவராக வந்து அசுரனை கொன்று வேதங்களை மீட்டார். ஞானத்தின் வடிவமே ஹயக்ரீவர். அப்படிப்பட்டவர் லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசம் செய்திருக்கிறார். உபதேசம் பெற்ற அகஸ்தியரின் பெருமையோ அளவிட முடியாது, அளவில் அடங்காது. அதில் ஒன்றை மட்டும் இங்கே பார்ப்போம். சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாணம் நடந்தபோது மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் அங்கு கூடினார்கள். அதன் காரணமாக வடகோடு தாழ்ந்து தென்கோடு உயர்ந்தது. சிவபெருமான் அகத்தியரை தென்திசைக்கு அனுப்ப பூமி சமநிலை பெற்றது. இந்த கதை அனைவருக்கும் தெரிந்தது. ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதியான சிவபெருமான் முதல் தேவர்கள் வரை அனைவரும் ஒரு பக்கம் இருக்க அகஸ்தியர் மட்டும் தென்திசை போனார். அதனால் பூமி சமநிலை ஆனது என்றால் என்ன பொருள்? அந்த பக்கம் இருந்த அவ்வளவு பேருக்கும் சமமான அகஸ்தியர் என்பதுதானே இதன் பொருள். அதாவது அனைத்து தெய்வங்களுக்கும் சமமான அகத்தியர். அப்படிப்பட்ட மகாபுருஷர் லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசம் பெற்றிருக்கிறார். ஞானத்தின் வடிவமான ஹயக்ரீவர் உபதேசிக்க அதை அனைத்து தெய்வங்களுக்கும் சமமான அகத்தியர் கேட்டிருக்கிறார் என்றால் லலிதா சகஸ்ரம் எந்த அளவுக்கு உயர்ந்ததாக மேன்மையானதாக இருக்க வேண்டும். பதினெட்டு புராணங்களில் ஒன்றாகிய பிரம்மாண்ட புராணத்தில் லலிதா பாக்யானம் லலிதோபாக்யானம் என்ற பகுதியில் லலிதா தேவியின் ஒரு திரு அவதாரமும் சரிதமும் கூறப்படுகின்றன. அதில் ஒரு பகுதியாக அன்னை பராசக்தியின் ஆயிரம் திருநாமங்களை கொண் கூறும் லலிதா சகஸ்ரநாமம் எனும் மகோன்னதமான இந்த இந்த ஸ்தோத்திரம் உள்ளது. ஹயக்ரீவர் என்ற மகர்ஷி விஷ்ணு அவதாரமாக கூறப்படுவதும் உண்டு. அகஸ்திய மகர்ஷிக்கு உபதேசம் செய்த நூற்றி எண்பத்தி மூணாவது ஸ்லோகங்கள் நூற்றி எண்பத்தி மூணு ஸ்லோகங்கள் அடங்கிய இந்த நூல் அமைக்கப்பட்டுள்ளது. அகத்தியரும் அவரது மனைவி லோபாமுத்திரையும் சக்தி வழிபாடு நெறி நெறிமுறைகளை உருவாக்கிய குமாரர்களில் குருமார்களில் முதன்மையாக வைத்து போற்றப்படுகிறார்கள். இதனை நாம் புரிந்து கொண்டு சகஸ்ரநாமத்தை படித்து நாமும் பலம் பெற்று நாமும் பயனடைவோம் என்று கூறிக்கொண்டு அம்பிகையின் பாதாரவிந்தங்களில் சரணமடைந்து சரணாகதி அடைந்து நாடும் நலம் பெற வீடும் நலம் பெற நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு ராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம்.
அப்பேற்பட்ட அற்புதமான அவதாரம் ராமதாரம், ராமாவதாரம். அயோத்தி ராமனை பிரார்த்தித்து ராமனுக்கு ஜெயம் ஏற்பட வேண்டும். ராமன் ஜெயம் ஏற்படுத்துவான். ராமன் என்ற வார்த்தையே ஜெயத்தை குறிக்கும் என்று கூறிக்கொண்டு ராம ஜெயமே ராம ஜெயமே ராம ஜெயம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரை பிரார்த்தித்து ஆசீர்வாதம்.